நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
திருவாரூர் அருகே பெண்களுக்கான ஆன்மீக விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் அருகே பவித்ர மாணிக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் பெண்களுக்கான சக்திவரம் என்னும் ஆன்மீக விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஸ்ரீ ஆஷ்ரிதா தாசாஜி கலந்து கொண்டு சக்திவரம் என்னும் ஆன்மீக விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பை நடத்தினார். இன்று காலை துவங்கி மாலை வரை நடைபெற்ற பயிற்சி வகுப்பில் நவீன உலகில் ஒரு பொறுப்பான தாயாகவும் அன்பான மனைவியாகவும் ஒரு நல்ல குடும்பத்தையும் ஒரு நல்ல சமுதாயத்தையும் உருவாக்குவது குறித்து பெண்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒரு நாள் ஆன்மீக பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வினை பற்றி ஆஷிதா தாஷாதி அவர்கள் பேட்டியளித்தார்.
ஆன்மீக ரீதியா பலம் இருந்தப்போ ஒரு பெண் அப்படின்றவ என்னுடையது என்னுடைய குடும்பம் அப்படின்னு அவன் நினைச்சது எதை தெரியுமா? தான் ஜாதி ஜனம் எல்லாத்தையும் நினைச்சு விஸ்வம் பிரபஞ்சம் அவனுடைய மத்திய ஆயுஷ காலத்துல இருக்கு. பதினாலு பில்லியன் வருஷம் ஆச்சாம். தான் ஊர் மொத்தத்தை நினைச்சாங்க என் குடும்பம். ஆனா அந்த ஆன்மீக பலம், ஆன்மீக வலு இல்லாம போறப்போ லிஸ்ட் போடுங்க. இந்த பயங்களை இன்னைக்கு ஒரு வழி பண்ணணும். என்ன ஆயிடுச்சு? நானு அப்படின்னா அவ மட்டும் மிஞ்சி போனா கணவன் மனைவி அந்த ரெண்டு குழந்தைங்க, இதுதான் நான். சுருங்கி ஒண்ணும் இல்லாம குடும்பம்ல ஒரு கடலை சைஸ் ஆயிடும். அப்போ ஒரு பதினாலு பில்லியன் வருஷத்துக்கு தன்னை பற்றி மட்டுமே சிந்தனை. நான் சாப்பிட்டேன்னா கேட்கலன்னு எதுக்கு யோசிச்சீங்க? பூமியே வந்து சுத்தி சுத்துது. ஆனா நாம என்னன்னா நம்மளதான். ஸோ ஒரு பெண் என்பவள் வந்து தனிப்பட்ட முறையில் அவ வாழ்க்கையில சிறப்பா வாழணும்னாலும், அந்த பெண்ணை சார்ந்த குடும்பம் சிறப்பாக திகழணும் அப்படின்னாலும் இந்த உணர்வு நிலை என்பது மாறணும். பயத்தை கையாள தெரியணும், தனக்குள்ள இருக்கக்கூடிய மனக்காயங்களை கையாள தெரியணும், தனக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மைகளை கையாள தெரியணும். இந்த பலகீனங்களை அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா வாழ்க்கையில் அவங்க பலமானவர்களாக இருப்பாங்க. இப்படி இதெல்லாம் எப்படி கையாள்றது, அன்றாட வாழ்க்கையில என்ன செய்யணும், இப்படி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறைகளை களைந்து அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு, நிறைய ஐஸ்வர்யத்தை அவங்க சம்பாரிச்சுக்கிறதுக்கு, சொந்த பந்தத்தோட கூடி வாழ்றதுக்கு, அவங்க குடும்பத்தை எல்லா விதத்திலும் ஒரு உன்னதத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான ஒரு பயிற்சி தான் நாங்க இந்த ஒரு நாள் ஸ்திரீ சக்தி வரம் என்ற ஆன்மீக வகுப்பின் மூலமாக நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
Poverty or prosperity begins with thought அப்படின்றாங்க. ஏழ்மையானாலும் செழிப்பானாலும் நம்முடைய சிந்தனைகள்ல தான் துவங்குது. அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கைகள். அந்த நம்பிக்கைகள் பலமூட்டக்கூடியதாக இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில வாய்ப்புகளை பயன்படுத்திக்க முடியும். நமக்குள்ள எதிர்மறையான நம்பிக்கைகள் இருந்தா வாய்ப்புகள் நம்மளுக்கு தங்க தட்டுல வச்சு வந்தாலும் அதை நம்மளால உபயோகப்படுத்திக்க முடியாது. ஸோ இந்த நிகழ்ச்சியானது என்ன ஆகும்னா, நாங்க அவங்களுடைய உள் உலகத்துல நாங்க அவங்க மேல ஒர்க் பண்றோம். அவங்களுடைய சைத்தன்ய நிலையை உயர்த்துவதற்கான ஒரு பயிற்சிகள் இங்க நடக்குது. தீட்சைகள், பிரார்த்தனைகள் எல்லாமே நடக்குது. ஸோ உள்ள மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வாய்ப்புகள் வரும். வர்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக்க முடியும். இந்த மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு காலத்துல ரொம்ப சாதாரணமா இருந்த நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு ஐஸ்வர்ய ரீதியா ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உயர் பதவிகளையும் அவங்க வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகம் அப்படின்னா ஆக்சுவலா என்னன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை நம்ம திறம்பட வாழ்வதற்கு, அன்றாட லௌகீகத்துல நம்ம இன்னும் ஆனந்தத்தை பெறுவதற்கான ஒரு வழிகாட்டுதல் தான் நாங்க கத்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆன்மீகம் அப்படின்றது. தேவையெல்லாம் ஆன்மீகம்னா ஒரே விஷயம்தான், நமக்குள்ள என்ன நடக்குதோ அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையினுடைய எல்லா வெற்றிக்குமான சாவி என்பது நமக்குள்ள இருக்கு, நம்முடைய மனோதத்துவத்தில் இருக்கு, நம்முடைய சைத்தன்யத்தில் இருக்கு, நமக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்துடனான பந்தத்தை ஆதாரப்பட்டது. ஒரு பிரமிப்பான பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் உள்ளுலகத்திலையும் உருவாக்கும். அந்த உள்ளுலகம் மாறுறதுனால கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில அவங்க சந்தோஷமானவர்களாக, வெற்றி நிறைந்தவர்களாக இருப்பாங்க. பெண்கள் நல்லா ஆக போறதுனால அவங்க குடும்பங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெண்கள் தானே குடும்பமே. இப்படி குடும்பங்கள் மேம்பட்டா சமூகம் மேம்படும், சமூகம் சிறந்தா நம்ம நாடே சிறக்கும்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.